என் பேர் சுமித்ரா, நான் வெங்கமேட்லேருந்து வரேன். ஆதார் கார்டுக்கு வந்து அப்ளை பண்ணுறதுக்காக வந்திருந்தோம், நேம் சேஞ்ச் பண்ணுறதுக்காக. இங்கே ஒரே இடத்துல வந்து மகளிர் உரிமை தொகை, விதவை பணம், குழந்தைங்களுக்கு வருமான சான்றிதழ் எல்லாமே ஒரே இடத்துல கிடைக்குது. இங்கே வந்தவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. சாப்பாடுலேருந்து தண்ணியிலேருந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. நான் இது வந்து வாங்குறதுக்கு இங்கே முகாம் போடல அப்படின்னா நான் கரூர் போயிருக்கணும். இப்போ இங்கே போட்டனால நான் இங்கேயே வந்து பக்கத்துலேயே சீக்கிரம் முடிச்சிட்டோம். உங்களுடன் ஸ்டாலின் முகாமை ஏற்படுத்தி கொடுத்த ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் செந்தில் பாலாஜி அண்ணாவுக்கும் மிக்க நன்றி.
இப்போ வந்தவங்க எல்லாத்துக்குமே மதிய உணவு எல்லாருமே சாப்பிட்டு போங்கன்னு சொல்லி எல்லாத்துக்குமே சாப்பாடு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. முகாம் அமைச்சு கொடுத்து வந்தோடனே அது ஸ்கூல் பிள்ளைங்களாம் வரிசையாக உட்காந்து வந்தோடனே அவங்கவுங்களுக்கு எழுதி கொடுத்து பரவாயில்லைங்க, உடனே அதை திருத்தி கொடுக்குறாங்க. இந்த முகாம் அமைச்சதுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் இதுக்கு ஒத்துழைப்பாக இருந்த நம்ம அருமை செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிங்க.
ஒரு அரசு ஆட்சி பொறுப்பேற்ற 4 ஆண்டுகளில் இவ்வளவு திட்டங்களை தந்த முதலமைச்சர் நம்முடைய கரூர் மாவட்டத்திற்கு என்ன செய்தார்கள் என்று எதிர்க்கட்சியினர் ஒரு கேள்வி கூட கேட்க முடியாத அளவிற்கு இந்த 4 ஆண்டுகளில் 3000 கோடி அளவிற்கான வளர்ச்சி திட்டங்களையும் நலத்திட்டங்களையும் தந்திட்ட முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி அவர்கள்.